ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து வித்தியாசமான முறையில் வந்து பீட்ரூட் பொரியல் வைக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளை முதல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பொரியல் ஸ்டேயை ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாமா? போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். இதுக்கு ரெண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். பீட்ரூட் இந்தளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் பீட்ரூட் போட்டுக்கிறேன். தேவையான சால்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். காய் வேகிறதுக்காக தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சுக்கலாம். இதுலேயே நல்லா வேகட்டும். காய் வேகிறதுக்குள்ளே தேங்காய் பூ அரைச்சிக்கலாம். அது கொஞ்சம் தேங்காய் பூ எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி நான் வந்து பீட்ரூட் கட் பண்ணேன்ல, அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த இதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கலர்ஃபுல்லாக நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.